ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 போல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நிக்கிலுக்கு லீவுனால கொஞ்சம் special lunch தான் வந்து கேட்பான். கொஞ்சம் லேட்டாகவே பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருந்துச்சு. ஒரு வீடியோ வந்து லைவ் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் அந்த vlog-ஏ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி பன்னீர் போட்டு புலாவ் மாதிரி வந்து பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஒயிட் சாஸோ இல்லை பிங்க் சாஸோ வந்து பண்ணலாம் தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு. மிதுனுக்குமே வந்து லீவு தான். அவங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஒலிம்பிக்ஸ் நடக்கிறதுனால 2 நாள் வந்து லீவு கிடச்சிருச்சு, அதுவும் வீக் டேஸில். ஸோ அவனையும் வந்து அனுப்ப சொல்லியிருக்கேன். அவனுக்கு வந்து சேர்த்து தான் வந்து லஞ்ச் இன்னைக்கு ரெடி பண்ண போகிறேன். அங்கே இன்றைக்கி ரெசிபிஸ் வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணது தான், பட் கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படியே இன்றைக்கி vlogல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி இன்றைக்கி vlog வந்து பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நிறையா செடி ஆட் பண்ணியிருக்கோம்ல பால்கனியில், அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கேன். இந்த ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு தான் சொல்லணும்னு நினச்சேன். இது அகரோவோட எலைட் மாடலில் இருக்கிற எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் பாட்டிலில் 2 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து வருது. ஸோ அதனால் நம்ம வந்து நிறைய செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பவர் ஸ்ப்ரேயர் மாதிரி அட்ஜஸ்டபிள் ஸ்பவுட் வந்து இருக்கும். அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கார்டனுக்கு, ஃபர்டிலைசிங், க்ளீனிங்க்குன்னு ஒரு மல்டிபர்பஸாக நீங்கள் இந்த ஸ்ப்ரேயர் பாட்டிலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜபிள் தான் வந்து இது. அதுக்கான பவர் கார்டு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. 1 இயர் வாரண்டியோடு வருது. இதோட பாடி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான். அது வந்து ஆப்ஸ் அப்படின்ற ஒரு மெட்டீரியலில் வந்து பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம பிடிச்சிட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. மோட் அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த டிப்பில் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது எப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஹவர்ஸ் கிட்டே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 3 ஹவர்ஸ் வந்து சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாடி வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் ப்ரீமியம் HDPE மெட்டீரியலில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா வந்து ஸ்டடியாக இருக்கும் பாட்டிலோட பாடி. இதில் வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா அதாவது க்ளீனிங் சொல்யூஷன் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஒன் பட்டன் ஸ்ப்ரே மாதிரி தான், ஒன் பட்டன் ஆப்ரேஷனில் தான் இது வந்து இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து தண்ணி நம்ம ஃபில் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ செடிக்கு மட்டும் தண்ணி விட போகிறேன்றனால தண்ணி மட்டும் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ இது உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ஹோஸ் பைப் வந்து கொடுத்துருப்பாங்க தண்ணி வந்து நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக. ஸோ இதை நம்ம வந்து ஃபுல்லாக அந்த 2 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் வந்து 2 விதமாக நமக்கு வந்து தண்ணி வரும். ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தண்ணி வரும். நிறையா செடி இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி சீக்கிரமாக ஊற்றணுன்னா இந்த மோட் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இன்னொரு மோட் வந்து லைட்டாக அதை லெஃப்ட் சைட் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே மோட் மாதிரி வந்துருக்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. அழகாக நம்ம வந்து நிறையா தண்ணி விடாமல் இப்போ இன்டோர் பிளான்ஸ்க்கெலாம் வந்து லைட்டாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம இருக்கிற பிளான்ஸ்க்கு அந்த ஸ்ப்ரே மோட் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த லீஃப்லலாம் கொஞ்சம் வாஷ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த ஸ்ப்ரே மோட்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு க்ளீனிங் பர்பஸ்க்கும் அந்த மோட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இருக்கிறதுனால நம்ம பார்த்திங்கன்னா அந்த லீஃபெல்லாம் அழகாக வந்து க்ளீன் பண்ணி அழகாக தண்ணி விடுறதுக்கே ரொம்ப வந்து ஆசையாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கிளாஸ் விண்டோ, அதுக்கப்புறமா கிளாஸ் டோரெல்லாம் அழகாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம துணி வச்சு தொடச்சிட்டா ஈஸியாக நமக்கு வந்து க்ளீன் ஆகிடுது. இதில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது க்ளீனிங் சொல்யூஷனும் கூட வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு கார்டனிங் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னா இந்த ஸ்ப்ரே பாட்டில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகரோவோட இந்த லைட் எலக்ட்ரிக் ஸ்ப்ரே பாட்டிலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அவனோட சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பிரியாணி ரைஸ் தான் நான் வந்து பண்ண போகிறேன். பிரியாணி ரைஸ் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். நான் வந்து வெஸ்ட் சைடில் ஒரு டின் பாக்ஸ் மாதிரி வாங்கினேன் இல்லையா, இது வந்து ஸ்பெகட்டி அந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. பாஸ்தா வந்து அடிக்கடி பண்ணுவேன். பட் ஸ்பெகட்டி வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண மாட்டேன். இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பாக்ஸில் வந்து நான் வேறு ஒரு பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். அது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு அதை விட ஒரு பெஸ்ட் யூஸாக இந்த பிரியாணி ரைஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாமோ அப்படின்றத வந்து தோணுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பிரியாணி ரைஸ் நம்ம அடிக்கடி வந்து வாங்குறது. அதனால் இதை வந்து நான் இதை ஃபில் பண்ணி வச்சுப்பேன். அழகாக வந்து இது எனக்கு பர்ஃபெக்டாக அந்த ரைஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்து இதில் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் கூட வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரைஸ்க்கு வந்து எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்துருக்கு. இப்போ இதுக்கு தேவையான காய்கறிலாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கேரட்டும் பீன்ஸு அதுவுமே நான் வந்து போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு உருளைக்கிழங்கு வந்து போட போகிறதில்ல, கேரட் பீன்ஸ் அதுக்கப்புறமா வந்து பன்னீர் நம்ம தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் வந்து என்னோடய பெஸ்ட் டைம் பாஸ் கிச்சனில் அப்படின்னா நான் வந்து சும்மா அப்படியே உட்காந்து சமைக்கிறதா இருந்தோன்னா பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து ரொம்ப அது போர் அடிக்கும். ஒன்று வந்து பாட்டு கேட்பேன், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஏதாவது சீரியல் பார்க்குறது. நம்ம சீரியல்லாம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு சீரியல்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக நம்மளை வந்து ஓட்டுவாங்க. பட் நமக்கு வந்து ஒரு டைம் பாஸ் அப்படின்னா அது என்னவா வேணால் இருக்கலாம். அந்த டைமில் நமக்கு அது ஒரு பாட்டு கேட்குறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணிகிட்டே செய்கிறப்போ நம்ம அது வந்து நமக்கு அங்கே டைம் போகிறதே வந்து தெரியாது. நான் ஒன்று வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஏதாவது சீரியல் பார்க்குறது, பாட்டு கேட்குறதுன்னு வந்து பண்ணிகிட்ருப்பேன். அப்படி இல்லைன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப க்ரேவிங்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட். எதனால் அவ்வளோ க்ரேவிங்காக மாறுச்சுன்றது எனக்கு வந்து தெரியல. டெய்லி வந்து ஒரு சாக்லேட் வந்து சாப்பிட்றணும் அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்டில் வந்து அதுவே தோணிகிட்டே வந்து இருக்குது. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றதும் வந்து எனக்கு தெரியல. இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கான்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணுவேன்னா நான் நிறைய சாக்லேட்ஸ் அப்படி போகிறப்ப வரப்போ வாங்கி வச்சுப்பேன். நான் சமைக்கிறப்ப என்ன பண்ணுவேன்னா அது ஒன்று எடுத்து வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு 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 சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருப்பேன். இது வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு வியர்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி யாருக்காவது ஹேபிட் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு அதை நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். பட் இப்போ தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அது வந்து எனக்கு க்ரேவிங்காக மாறி இருக்குது அப்படின்னு. நான் வந்து வெங்காயம் சாப் பண்ணிட்டு இருந்தேன் பாருங்கள். அது கொஞ்சம் கண் எரிஞ்ச மாதிரி வந்து இருந்தது. நிக்கில் வந்து என்ன பண்ணான்னா எனக்காக ஒரு டிஷ்யூ வந்து வெட் பண்ணிவிட்டு அதை வந்து நீ இந்த மாதிரி குக் பண்ணுறப்போ பக்கத்தில் வச்சுக்கோமா, அது வந்து உனக்கு கண் எரியாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனான். எனக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது அது. இது வந்து நீ ஃபாலோ பண்ணிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிருக்கான். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப வெங்காயம் இருக்கும்போது கண் எரியும்னா இந்த டிப்ஸ் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் இங்கே வந்து பன்னீரை குட்டி குட்டி பீசஸாக இங்கே வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ குழந்தைங்க வந்து இருக்கிறாங்கன்றனால நிறையா நம்ம வந்து பன்னீர் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ஆசையாக இருக்கும் அப்படின்ட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டர் போட்டு சாட்டே பண்ணிக்கலாம். எப்போவுமே பசங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்பெஷலான லஞ்ச் தான். அதுலேயும் மிதுன் நான் ஏதாவது பண்ணுறேன் ஸ்பெஷலாக அப்படின்னா கண்டிப்பாக நான் சரண்யாக்கு ஃபோன் பண்ணி மிதுன் இன்கேஸ் லீவில் இருக்கான் அப்படின்னா அவனையும் வர சொல்லிடுவேன். ஏன்னா குழந்தைங்க நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுறோன்னா நம்ம குழந்தைங்க ஞாபகம் தான் வரும் இல்லையா? ஸோ அதனால் அவர் வந்து இன்றைக்கி கெஸ்ட்டாக நம்மளோட வந்து ஜாயின் பண்ணுறாரு. அந்த மாதிரி அவங்க வீட்டில் ஏதாவது டிஷ் வந்து அவன் லீவில் இருக்கிறப்ப ஏதாவது சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறா, அவனுக்கு வந்து போர் அடிக்குது அப்படின்னா அவனே சொல்லிடுவான், அங்கே பெரியம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேளு, நான் வந்து அங்கே போயிடுறேன், எனக்கு வந்து இது வேணாம் அந்த லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஃபோன் பண்ணுவான். நீங்கள் இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க அம்மாட்ட சொல்லி இங்கே கொண்டு வந்து விட சொல்லிவிடுவான். அவன் வரானேன்றனாலே நான் இன்னுமே அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு நினப்பேன். இன்றைக்கி வந்து இந்த எலக்ட்ரிக் பாட்டில் தான் வந்து பண்ணுறேன். இதுவும் வந்து அகரோவில் நான் வாங்கினதா, ரொம்ப நாள் முன்னாடி வாங்கினது தான். இந்த புலாவ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு 2 பெரிய கப் அளவுக்கு வந்து பண்ணுறேன். அதை நம்ம குக்கரில் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ அது உங்களுக்கு நான்ஸ்டிக் பேஸ் தான் இருக்குது இல்லையா, அதனால் உங்களுக்கு ஒட்டாமே வரும். நம்ம கிளறப்போ நமக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். நல்ல அகலமான பாத்திரம், உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஸோ இந்த மல்டி பாட்டோட டிசைனே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து ஒரு ரெட் வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் நல்லா அட்ராக்டிவாக வந்துருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை வந்து சேர்த்துட்டு அப்புறமா பூண்டையும் நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்க்கலாம். ரைஸ் வந்து நான் தனியாக கொஞ்சம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸோ நம்ம புலாவுக்கு அந்த மாதிரி பண்ணுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கார்லிக் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நான் இங்கே பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ இதை நம்ம மீடியம் லோ ஹைன்ற மாதிரி இந்த சூடும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ எடுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், என் கையில் மருதாணியில் வந்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இது கொஞ்சம் எடிட், இது என்ன ஆயிடுச்சுன்னா சில இதை வந்து வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன், எனக்கே தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அதை ட்ரை பண்ணிவிட்டு அது வீடியோவாக கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வெறும் பூண்டு மட்டும் தான் சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்க்கலை. பூண்டு ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு தனியாக சேர்க்கலை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிலாம் சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகா நான் நீட்டாக நறுக்கி போட்டு சேர்த்துருக்கேன். அது ரைஸுக்கும் தேவையான உப்பு நான் சேர்த்துட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் வந்து குக் ஆகும். கொஞ்சம் பெரட்டிட்டு நீங்கள் வந்து ஹெர்ப்ஸ் ரைஸ் மாதிரியும் பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஹெர்ப்ஸ் ரைஸ்ன்னு தான் பிளான் பண்ணேன். பட் ஹெர்ப்ஸ் ரைஸ்னால் நம்ம காய்கறி எதுவும் போட மாட்டோம், அது கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ஹெர்ப்ஸ் ரைஸே வந்து காய்கறி போட்டும் நான் பண்ணுவேன். அது கொஞ்சம் புலாவ் மாதிரியும் இருக்கும். பட் அதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்காம கார்லிக் மட்டும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம சீசனிங்லாம் கொஞ்சம் சேர்க்குறப்ப அது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வந்து கொடுக்கும். இது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே நம்ம வந்து பாயில்டு கார்ன் இருந்துச்சுன்னா வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து இது இருக்குல்ல, பேபி கார்ன் இருக்குல்ல, அது கூட குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நம்மளோட சாய்ஸ் தான். பன்னீர் வந்து நான் இன்றைக்கி சேர்க்குறேன். இதோட நம்ம வந்து சைடில் சார்ட்டட் வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
10 மினிட்ஸ் வந்துடுறேன்.
இன்கேஸ் இந்த ஹெர்ப்ஸ் ரைஸை ப்ளெயின் ரைஸாக பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே கொஞ்சம் இத்தாலியன் சீசனிங், அதுக்கப்புறமா கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். மிக்சட் சீசனிங் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அது போட்டிங்கன்னா கூட வந்து போதும். இப்போ நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா நமக்கு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கிற இந்த சாதத்தையும் சேர்த்தலாம். அதுக்கப்புறமா ஃபைனலாக தான் வந்து பன்னீர் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு புலாவ் மாதிரி ஒரு ஹெர்ப்ஸ் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். பட் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் ஃபைனலாக வந்து சேர்த்துப்பேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஃபைனலாக. இப்போ இந்த மாதிரி நம்ம புலாவோ இல்லை வந்து ஹெர்ப்ஸ் ரைஸோ வந்து பண்ணுறப்போ அது ப்ளெயினாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஏதாவது ஒரு கிரேவி சைடில் வந்து பண்ணுவோம். பட் ஹெர்ப்ஸ் ரைஸாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சாஸியாக ஏதாவது சாப்பிட்றப்போ சைடில் வச்சுட்டு நல்லாயிருக்கும். அண்ட் இன்றைக்கி நம்ம குழந்தைங்களும் வந்திருக்கிறனால பிங்க் சாஸ் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இங்கே தக்காளி வந்து பிளான்ச் பண்ணுறதுக்காக ஒரு 4 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை நம்ம ஒயிட் சாஸ் கூட வந்து பண்ணலாம். பிங்க் சாஸ் தான் பண்ணணும் இல்லை, ஒயிட் சாஸும் வந்து பண்ணலாம். இல்லை ரெட் சாஸ் மாதிரி நம்ம அந்த மாதிரி கூட வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஹெர்ப்ஸ் ரைஸ் வந்து இங்கே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். இதை நான் வார்ம் மோட்லேயே போட்டு வச்சுட்டேன். ஏன்னா மிதுன் குட்டி வர வரைக்கும் அது கொஞ்சம் சூடாகவே இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே வார்ம்லேயே போட்டு வச்சுட்டேன். நம்மளோட தக்காளியும் இங்கே நல்லா தோல் உறிஞ்சு பிளான்ச் ஆகிடுச்சு. அதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சைட் பை சைட் நான் வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலையும் பண்ணிவிட்டேன். இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கியாச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம சமையலும் பண்ணிவிட்டு சைட் பை சைட் க்ளீனிங்கும் பண்ணிட்டோம் அப்படின்னா சமையல் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம க்ளீனிங்க்குன்னு ஒரு டைம் கொடுக்க வேணாம், போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாஸுக்கு பால் வந்து நான் ரெடி பண்ணி வச்சேன்னா அது கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். நமக்கு வந்து எல்லாமே ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, ரொம்ப திக்காயிடும். அதனால் கொஞ்சம் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு கொஞ்சம் ட்ரையாக சில்லியை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்குமே இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு டைமில் இது ரைஸ் பவுல்னு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது. அப்போ கூட நான் இது வந்து ரெசிபி ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ நான் டீட்டெயிலாக எல்லா இன்க்ரீடியன்ஸும் சொல்லியிருப்பேன்.
சாஸ் பிங்க் கலரில் இருக்குமா?
இவர் தான் கெஸ்ட்டு, நம்மளோட கெஸ்ட்டு இன்றைக்கி இதுக்கு. சரி, நீ சொல்லு, பெரியம்மா பண்ணுறதுல உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் சொல்லு, மக்களுக்கு சொல்லு.
ரைஸும் அந்த பிங்க் சாஸும்.
இது வேற வேற சொல்லுடா.
வேறு
என்னடா இவன்?
பிரியாணி, வேறு சப்பாத்தி,
பிரியாணி, அப்புறம் சப்பாத்தி, அப்புறம்
பாஸ்தா,
கேக்கு.
கேக்கு பிடிக்கும், ப்ரௌனி பிடிக்கும்.
சொல்கிறேன் பாரு வரிசையா. சரி இரு, ஒரு 10 கோல்டு உனக்கு இருமல் வந்துருச்சா? கீழே போய் பனியில் விளையாடுறது.
இப்போ நம்ம சாஸுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து சாப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை நம்ம வந்து கேப்சிகம், அதுக்கப்புறமா கேரட் நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவேன். அது வேணான்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும்னு சாஸ் மாதிரி பண்ண போகிறீங்கன்னா பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் சாஸ்லாம் ரெடி பண்ணுறப்ப நான்ஸ்டிக்கோ இல்லை கிரானைட் ஃபினிஷில் இருக்கிற குக்கர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் வந்துருக்கும். அதனால் அது பண்ணுறப்ப மட்டும் நான் இது வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம பட்டரும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு அதில் கார்லிக் போட்டு நல்லா கார்லிக் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து சேர்க்குறோமோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் கேப்சிகம் சேர்த்துக்கலாம், கார்ன் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம காய்கறிலாம் சேர்த்து நல்லா அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சம் உப்பு, அதுலேயே வந்து கொஞ்சம் சீஸ்னிங் எல்லாம் நான் வந்து போடுறேன். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு எல்லாமே வந்து போட்டுட்டு நம்ம இப்போது கொஞ்சம் பட்டர் நடுவில் வந்து சேர்த்துக்கலாம். எப்பயும் ஒயிட் சாஸ் வந்து நம்ம வேறு மாதிரி வந்து செய்வேன் நான். அப்புறமா இந்த மெத்தட் வந்து நான் யூடியூப்பில் வந்து பார்த்தேன். இது பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸோடு அந்த ஒயிட் சாஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அதனால் நான் இந்த மெத்தடே தான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணுறப்போ டேரெக்டாக அதிலே பட்டர் போட்டுட்டு நம்ம அந்த கொஞ்சம் மைதாவை போட்டு இது பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தால் லம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாமல் நல்லா வந்து குக் ஆகுது. இப்போ நம்மளோட ஒயிட் சாஸ் வந்து ஓரளவு கெட்டியான உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம வந்து போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு பிங்க் மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அதை வந்து பிங்க் சாஸ், அதை தான் நம்ம பிங்க் சாஸ்னு சொல்கிறோம். ஸோ ஃபைனலாக இதை வந்து நம்ம கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டு நம்ம இதை வந்து இறக்கிக்கலாம். நம்மளோட சாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ குட்டீஸ்க்கு வந்து அழகாக இதை வந்து பிளேட் பண்ணிடலாம். நம்மளோட குட்டி விருந்தாளிக்காக அன்றைக்கி நடந்த விருந்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரைஸ் வித் சாஸு. இப்போது எங்கள் வீட்லேயுமே இது எல்லாருமே நான் ஒரு 2-3 தடவை செஞ்ச உடனே பெரியவங்களுக்குமே இது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அவங்களுமே இதே லஞ்சை வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதுதான் அன்றைக்கி வந்து நான் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தேன். குழந்தைங்க வந்து சந்தோஷமாக சாப்பிட்றப்போ நமக்கு இருக்கிற ஹாப்பினஸோட வேறு என்ன இருக்குது இல்லையா? ஸோ அதனால் அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.